இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் அநேக காரியங்கள் நமக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். நம்முடைய பணமோ பொருளோ உலக சொத்துகளோ உலகத்தின் காரியமோ நிரந்தரமானதல்ல என்பதை நாம் அநேகருடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நமக்கு நிரந்தரமானது என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை நிரந்தரமாக கொள்ள வேண்டும் என்பதை இன்றைக்கு இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். சங்கீதத்தின் புஸ்தகம் 90ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீரே அநாதியா என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். என கண்பான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில் நம்முடைய தேவன் அநாதியின் தேவனாக இருக்கிறவர். அவருக்கு துவக்கமும் முடிவும் இல்லாத தேவன். நம்முடைய தேவன் இந்த வார்த்தைகளை நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய தேவன் அவர் உயிரோடு இருப்பதை நமக்கு குறிக்கிறது. நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன். என கண்பான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் மரித்தார், அவர் உயிர்த்தார். இன்றைக்கு நமக்காய் பரிந்து பேசுகிறவர் திரும்ப வரப்போகிறார். நம்முடைய தேவன் எக்காலத்திலுமே நிலையான தேவன், முடிவில்லாத தேவன், காலத்தை கடந்தவர் என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 48ஆம் சங்கீதம் 14வது வசனத்தை வாசிப்போமானால், இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம் தேவ பிள்ளையே. அவர் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்மோடு குடியிருக்கும் தேவன், நம்மோடு வாசம் பண்ணுகிற கர்த்தராகிய ஆண்டவர். வேதம் சொல்லுகிறது, அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். என கண்பான தேவ ஜனமே, உன்னை மரண பரியந்தம் நடத்தக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. இந்த உலகத்தில் இருக்கிற நாட்கள் எல்லாம் இந்த தேவன் உனக்கு அநாதியின் தேவனாக இருக்க விரும்புகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் யூடியூப் நேயர்களே, இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது மறந்துவிடக்கூடாது. உன்னை அழைத்தவர் உன்னை மரணபரியந்தம் நடத்துவார். உனக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்கவே கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். அவருக்கு தெரியும் நாம் போகிற பாதை ஒரு வனாந்தரமான பாதை என்று. ஆனால் இந்த பாதையிலே கர்த்தர் சொல்கிறார், நான் அனாதையா என்றென்றைக்கு முன்னோடு இருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் அநாதியின் தேவனாக இருக்கிறவர், நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறபடியினாலே நம்மை வனாந்தர வாழ்க்கையோ ஒரு மோசமான சூழ்நிலை மத்தியிலோ கூட இந்த தேவன் நம்மை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாக இருப்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
என கண்பான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையிலே இந்த தேவனை நீ அநாதி தேவனை உனக்கு ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? சொல்ல முடியுமா? உபத்திரவத்தின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே கூட இந்த தேவன் என்னை கைவிடாதவராக, என்னை மரணபரியந்தம் நடத்துகிற தேவனாக இருக்கிறபடியினாலே நான் அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளக்கூடிய வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார் என்று விசுவாசித்தால் இந்த தேவன் உன்னை இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மறு உலகத்திலும் அவரை உன்னை சந்தித்து உன்னோடு கூட நித்திய காலமாய் வாழ்வேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இன்றைக்கு காலையிலே யோசித்து பார், இந்த தேவனை நாம் அறிந்திருக்கிறோமா? அவர் இக்காலத்துக்கு மாத்திரமல்ல, வருங்காலத்துக்கு மாத்திரமல்ல, மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன். இந்த தேவனை நீ அறிந்திருப்பாயனால் அது எத்தனை பெரிய பாக்கியம். என கண்பான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இந்த தேவனை நீ அறிந்து கொள்ளும்படியாகவே கர்த்தனோடு கூட பேச விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் அநாதி காலத்தின் தேவன். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் சதா காலம் நம்மோடு கூடியிருக்கிற தேவன். இந்த தேவனை நீ ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் இருப்பாயானால் உன் வாழ்நாட்கள் சிறந்த மகிமையாய் இருக்க என் தேவன் உனக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல தகப்பனே, இந்த அநாதி தேவன் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் கூட நீர் ஆண்டவரே எங்களை அழைத்த அழைப்பிலே அநாதி காலம் முதல் எங்களை அழைத்து வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாக இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலமும் நம்மை நடத்துவார், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் மேன்மையான காரியங்களை செய்யும்படியாய் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.